எல்லாருக்கும் வணக்கம். ப்ளூஸ்டார் திரைப்படம் successmeet, இது ஒரு சர்ரியல் மொமெண்டா இருக்கு எனக்கு நிஜமாவே. ஆஹ் நான் பண்ண படங்கள்லயே முதல் படம் சக்சஸ்ன்னு வந்த வார்த்தை இந்த படத்துக்கு தான். ஆஹ் ஒரு படத்தை பண்ணி முடிச்சாச்சு, அது மக்களுக்கு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க். அதுல ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா எங்களுக்கு இருந்தது வந்து சக்தினா. சக்தினாவோட பேனர் வந்தாலே இப்போ போன வருஷம் பாத்தீங்கன்னா பதினோரு படத்துல ஆறு படம் வந்து அவர் கொடுத்தது பெரிய ஹிட். ஸோ அவரோட பேனர் வந்தாலே நம்பி போய் பார்க்கலான்ற ஒரு பேர் வந்திருக்கு. அந்த வகையில போன வருஷமும் ஒரு படம் என்னோடது கண்ணகி அவரோட பேனர்ல ரிலீஸ் ஆச்சு. இந்த வருஷமும் ப்ளூஸ்டார் ரிலீஸ் ஆயிருக்கு. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அடுத்ததா தயாரிப்பாளர்கள் Lemon Leaf Creations, thank you Soundarya ma'am, thank you Ganeshmurthy sir, Ranjith Anna, lots of love to you. நிறைய விதத்துல இயக்குனரா, தயாரிப்பாளரா, ஒரு மனிதரா நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்க்கிறவர். Main person, captain of the ship Jayakumar. ஜெய்யும் நானும் நான் ஆடியோ லான்ச்லயே சொன்னேன் எப்படி சந்திச்சோன்னு. இந்த ரெண்டு வருஷ பயணத்துல அதிகமா நான் ஜெய் கிட்ட இருந்து கேட்ட வார்த்தை வந்து டென்ஷனா இருக்கு கீர்த்தி அப்படின்னு. நானா தான் கால் பண்ணுவேன், என்ன நடக்குது ஜெய், எப்படி போயிட்டு இருக்கு, ஆடிஷன் நடக்குதா, ஒரே டென்ஷனா இருக்கு கீர்த்தி. அதுதான் பாத்துக்கலாம் ஜெய், பாத்துக்கலாம் ஜெய். ரெண்டு வருஷம் நான் அதிகமா அவர்கிட்ட சொன்னது பாத்துக்கலாம் ஜெய், அவர் என்கிட்ட சொன்னது இந்த வார்த்தை. ஒன்னே ஒண்ணு நான் நம்பினது என்னன்னா, இந்த கதை, இதுல இருக்கிற கதாபாத்திரங்கள் அவங்களோட பயணத்தை அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க எங்க போய் சேரணும்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கு உண்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பு நம்ம கொடுத்தாகணும் இந்த நொடியில, இந்த நிமிஷத்துல. அதை பத்தி மட்டும் யோசிப்போம் அப்படின்னு தான் நான் எப்பவுமே அவர்கிட்ட சொல்லுவேன். அவரும் அதை நம்பினாரு. அப்படிதான் நாங்க எல்லாருமே ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எங்களோட நூறு சதவீதம் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கோம். அதுதான் இன்னைக்கு ஜனவரி ஜனவரி முப்பத்தி ஒன்னாவது நாள் two thousand twenty twenty four இங்க சக்சஸ் மீட்ல வந்து நின்றுட்டு இருக்கோம். வாயெல்லாம் கொடறதுக்கு சக்சஸ்னால. ஸோ அது அதுதாங்க நான் நம்பின ஒரு பெரிய விஷயம் இந்த படத்தோடது. அதுதான் படத்துல வர ஒரு டைலாக், கடைசி டைலாக், இந்த வானத்துக்கு அடியில மரம், செடி, கொடி, மனிதர்கள், மிருகங்கள் எல்லாரும் சமம் தான். அந்த வசனத்தை மக்கள் இவ்வளோ அருமையா அன்பா ஏத்துக்கிட்டு கொண்டாடுறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. என்னோட ஒரு ஒரு என்னோட ஒரு மெயின் தாட் அது எப்பவுமே எல்லாரும் சமம் தான், மிருகங்களும் உட்பட்டு எல்லாரும் சமம் தான். ஸோ அந்த விதத்துல இது ஒரு பெரிய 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 வெற்றி. படமா மட்டும் இல்லை, ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸாவே ஒரு பெரிய வெற்றின்னு நான் பாக்குறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you so much.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
ஒற்றுமையே பலம். தங்கடான் எல்லாரும் மனசு சிறப்பா தங்குவாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு ஒற்றுமையா இருந்தா எந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வெற்றி அடைய முடியுன்றத இயக்குனர் சிறப்பாக இந்த படத்தை சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இயக்குனர் தயாரிப்பாளர் ரஞ்சித் அண்ணா, ரஞ்சித் சார் அவரோட எண்ணங்களும் அதே மாதிரி தான். எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணுன்றது விஷயம். ஸோ அதே மாதிரி இந்த இந்தியன் ப்ரொடக்ஷன்ஸ் இன்னும் பெரிய பெரிய வெற்றிகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் சிறப்பாக மேல மேல இன்னும் சிறப்பு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மேலே நான் சொல்ல தரல. நன்றி.
நன்றி, thank you.
First of all எல்லாருக்குமே இங்க ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் வந்து நம்ம எல்லாராலுமே வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஸோ காஸ்டியூமிங் வந்து நிறையா பேசப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்துல சின்ன வயசுல நான் எங்க ஊர்ல என்னெல்லாம் பார்த்தனோ, எங்க அக்கா வந்து என்ன ஸ்கர்ட் பட்டி ஸ்கூல் போனாங்களோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல, ஸோ அதை தான் நான் இங்க வந்து காஸ்டியூம் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த இயரிங்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து என்னோட சின்ன வயசுல நான் பார்த்தேன் எங்க ஊர் பொண்ணுங்க திருவிழால. ஸோ அதெல்லாம் அந்த அந்த மாதிரி கம்மல் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுல இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டானிக் படத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா, டைட்டானிக் வந்து ரோஸ் வந்து போட்டிருப்பாங்க ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ டைட்டானிக் படம் ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால வந்து அந்த இயரிங்ஸ் கூட வாஷ் பண்ணாம ஃபுல்லா கீர்த்தி நான் ஃபாலோ பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ அப்புறம் ஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம ஊர் சுற்றி இருக்கிற ஊர் தான், சோளிங்கர், திருத்தணி. ஸோ இங்கெல்லாம் போய் தான் நான் வந்து ஃபேப்ரிக் கூட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஒரு எப்போ நான் ஒர்க் பண்ணாலுமே வந்து ஒரு லேண்டை நான் எப்பவுமே வந்து சர்ச் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அங்கே என்னெல்லாம் இருக்கோ, அங்கே வாழ்கிற மக்கள் என்ன இருக்காங்களோ அதுதான் நான் வந்து இங்கே இந்த படத்தில் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்து ஜெயண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எங்கள் டைரக்டர் ரஞ்சித் அண்ணா, அப்புறம் next lemon tree, so next வந்து அப்புறம் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் இது பெருசா நன்றி நான் சொல்ல யாருக்கு இருக்குன்னா எங்க manager team Siva sir team ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட எனக்கு கூட இருந்து சப்போர்ட்டா பண்ணது பார்த்தீங்கன்னா காளி, யோகா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் எனக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. ஸோ எல்லா கோஆர்டினேட்டர் டைரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you, thank you.
Thank you so much. Next.
First bluestar வந்து ஹிட் ஆனதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் இந்த படத்தில் எடிட்டிங், அதாவது வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ராமான்னு வரும்போது நம்ம எப்படி வேணாலும் இந்த படம் எடிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் இருக்குது இந்த படத்துக்குள்ள. ஆஹ் எனக்கு என்னன்னா வந்து ஜெய் ஒரு தடவை சொன்னார், என்ன சொன்னார்னா, செல்வா நான் வந்து ஒரு படம் பண்ணுவேன், உனக்கு எப்படி வேணாலும் பிடிச்ச மாதிரி எடிட் பண்ணு, நான் பண்ணுறேன் இந்த படத்தை அப்படின்ற மாதிரி அது அப்போதுலேருந்து இருந்தது. எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் தான். அவர் கொடுத்த ஃப்ரீ மைண்டும் சரி, ப்ரெஷரும் இல்லாமல் நாங்கள் வந்து ஆஹ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக ஒன்று பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து டெய்லி டெய்லி புதுசாக ட்ரை பண்ணி நிறைய இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நல்லா ஒர்க் ஆகிருந்தது, எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க.
அதே மாதிரி இந்த படம் வந்து ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ்ல இருந்து இந்த படம் வந்து இருக்கு. ஆக்சுவலா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஜெய் தான். ஏன்னா வந்து ஜெய் வந்து ஒரு ஒருத்தரையும் நடத்துறதும் பாசிட்டிவாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இந்த படத்துல வந்து எல்லா டெக்னீஷியனும் அப்படிதான் அவர் நடத்தியிருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படிதான் இருந்திருக்காரு. படமும் அதோட கிளைமேக்ஸ் கூட நீங்க பார்த்துருப்பீங்க, பாசிட்டிவாக தான் முடிச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து பாசிட்டிவாக படம் பண்ண முடியலன்னா எதுக்கு அப்படின்றது தான் அவரோட தாட். அவர் வந்து நான் பாசிட்டிவாக மட்டும் தான் முடிப்பேன் இந்த படத்தை அப்படின்ட்டு சாலிடாக முடிச்சார் இந்த படம். அதே மாதிரி ஒரு அதாவது வந்து மெயினாக வந்து ஒருத்தர் ஈகோ டச்சே பண்ணிடக்கூடாது, நம்ம அவ்வளோ கிளியராக இருக்கணும், கரெக்டாக வந்து ஸ்பேஸ் கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அப்புறம் நடிகர்கள் அசோக்கோட ஒர்க் பண்ணது இதான் நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் காலேஜ் ஸ்டேஜ் ஷேர் பண்ணியிருக்கேன் அவனோட. அதோட இப்போ ப்ளூ ஸ்டாரோட சக்ஸஸ் மீட்டில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் சாந்தனு பிரதரோடது அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவர் பார்க்குறாரு அப்படின்னும் போது அவர் அப்ரிஷியேட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது அது வந்து அந்த அந்த ஒரு டைம்ல நம்ம சின்னதாக ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுல எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாம் பொறுத்த வரைக்கும் நான் ட்ரெய்லர்ல அப்பயே சொன்னேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி ட்ரெய்லர்ல உங்களோட டைலாக்லாம் வராது, ஏன்னா சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் ஹோல்ட் பண்ணிட்டே இருந்தோம். கடைசியில வந்து நான் அதே மாதிரி இதுவும் சொன்னேன், அந்த மாதிரி முடிக்கும் போது உங்களுக்கு தனி ப்ரோமோ கட் பண்ற இடம் வரும், நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி தான் சாமோட சர்ப்ரைஸாகவும் இன்னைக்கு நிறைய அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. கீர்த்திபாண்டியன் அவங்கள நெஜ லவ் அது படத்துல தெரிஞ்சுது, அது வந்து அதுதான் அதோட வெற்றி. அதே மாதிரி நான் இதெல்லாம் மீறி வந்து இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா நான் அது வந்து முக்கியமாக எதை பார்க்குறேன் அப்படின்னா இது வந்து ரஞ்சித் அண்ணாக்கும் ஜெய்க்கும் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் தான். அதுதான் வந்து நிஜமான ஒரு வெற்றி. ரஞ்சித் அண்ணா ஒரு ப்ரொடக்ஷன் ஓப்பன் பண்ண பிறகு ஃப்ரெண்டுக்காக ஜெய்க்கு வந்து இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைச்சதும் ஜெய் வந்து எப்படியாவது நீலமுக்கு நம்ம கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணிடணும், நம்ம நம்ம மூலியமா வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ஃபிலிமாவோ ஒரு நல்ல படமோ நான் கொடுத்துடணுன்ட்டு டெய்லி டெய்லி சின்சியர் ஆகிட்டு பேசிட்டே இருப்பாரு. அந்த ஒரு அடிப்படையில அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த சக்சஸ் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.
Thank you சொல்லிட்டேன்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா. முதல்ல இந்த ப்ராஜெக்ட் ப்ளூ ஸ்டார் எனக்கு கொடுத்த ரஞ்சித் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ப்ராஜெக்ட் என்னை நம்பி எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்த ஜெய்யனுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஒரு டென் டு டுவெல் டேஸ் தான் எனக்கு டைம் இருந்தது இந்த படத்தோட shooting before. Twelve twelve days தான் எனக்கு ப்ரெப் டைம். ஸோ இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவை ஷூட் பண்ணி ஸ்க்ரீனில் கொண்டு வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயம். ரொம்ப நர்வஸாக இருந்தேன். பட் அதோட ரிசல்ட் பயங்கரமாக வந்து இன்னைக்கு உங்களோட முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கோம் நல்லபடியா. அதுக்கு ரொம்ப நல்ல நல்ல ரொம்ப நல்ல அப்ரிசியேஷன் வருது என்னோட சினிமாட்டோகிராஃபிக்கு சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் சரி. அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் மிஸ்டர் செல்வா அவரோட கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு எடிட்டிங்ல ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கு. அப்புறம் த்ரூ கிரிக்கெட் கோரியோகிராஃபர், இந்த படத்தோட ஸ்போர்ட்ஸ் எல்லாமே அவர் தான் ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர், ஆர்ட் டைரக்டர், அப்புறம் எங்க மேனேஜர் ஷாம்லால், சிவா, Neelam productions, even Lemon Leaf Productions எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. ரெண்டு, என்னோட cinematography team Senthil, Ravi, Abdul, Sriraman, Sridhar. And ஏன்னா எல்லா ஏடிஸ் என்ன ஒர்க் பண்ணாலும் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ஈக்குவல் ப்ரெஷர் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. என்னோட colourist Suresh Ravi from Mango Post ஒரு பயங்கரமான ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. And thank you Neelam. And என்னோட அப்பா யூகேல இருக்காரு. அவர் ரெண்டு வாட்டி படம் பார்த்துட்டாரு. ரிவ்யூல, நீங்க அமிச்ச ரிவ்யூல அவர் வந்து பேசியிருப்பாரு. I hope I have made him proud. Thank you, thank you so much everyone. Thank you.
And Tamil Rajesh Anna loves you, don't forget it. He loves you so much. அவர் தான். ஓகே, நெக்ஸ்ட் படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு நபர் தமிழ் பிரபா. உங்களோட டைலாக்ஸ் எல்லாமே வந்து பாத்திரம் பண்ணாலும் அப்படியே பர்ஃபெக்டா பண்றீங்கன்னு அப்படியே சொல்லிட்டீங்கன்னா லேர்னிங்கா இருக்கும்.
Thank you, thank you, thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணோம். அதை இவ்வளோ தூரம் கொண்டாடி இவ்வளோ தூரம் கொண்டு சேர்த்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ண தெரியும். எவ்வளோ பெரிய தோல்வியாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வான்னு ஏஞ்சி வர தெரியும். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ், இவ்வளோ பெரிய ஒரு கொண்டாட்டம் என் லைஃப்ல இதுதான் முதல் தடவை. ஆக்சுவலாக ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறேன். எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இந்த கலவரத்துல ஆக்சுவலா ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு வந்து நான் thanks சொல்ல மறந்துட்டேன். என்னோட இயக்குனர் ஜெய்க்கு. அவரு அவரு புஷ் பண்ணது, என்னை சேலஞ்ச் பண்ணது, ஆஹ் உங்களால முடியுமான்னு கேட்டது, ஆஹ் இன்னொரு டேக் கூட வாங்காம நான் முடிப்பேன் பாரு அப்படின்னு நான் சொன்னது. ஸோ ஜெய்க்கு thanks, thank you so much and sorry, இவ்வளோ லேட்டாக thanks சொல்றதுக்கு சாரி. அண்ட் இந்த படம் எனக்கு என் லைஃப்க்கு என் கெரியருக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த மூமெண்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணேன். அண்ட் இந்த மூமெண்ட்டுக்கு வந்துட்டேன். இங்கேருந்து அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியல எனக்கு. அவ்வளோ மலைப்பா இருக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல ஆஹ், நீலம் ப்ரொடக்ஷன் ரஞ்சித் சாருக்கு நன்றி, லெமன் லீஃப்க்கு நன்றி. அண்ட் இந்த படத்து மூலியமா எனக்கு நிறைய பியூட்டிஃபுல் இமோஷனல் கனெக்ட்லாம் இருக்கு. ரந்து சாமு கண்ணு. So thank you, beautiful, love you guys. <laughs> எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much, thanks.
Thank you so much. அடுத்ததாக பாலாஜி.
ஸோ ஒரு நல்ல ஃபிலிம்ல, ஹிட் ஃபிலிம்ல நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆஹ் பொதுவா ஒரு படம்னா ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா ப்ளூ ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் படத்துல இருக்க ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேரக்டருக்குமே ஒவ்வொரு வகையில மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்கு. எல்லா கேரக்டர்ஸையும் மக்கள் செலிப்ரேட் பண்றாங்க. அதுல தேன்மொழி கேரக்டரை செலிப்ரேட் பண்றாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Because படம் பண்ணும்போது அந்த பெரிய மூக்குத்தி எல்லாம் எனக்கு போட்டா எப்படி இருக்கும்னு ஒரு டவுட் இருந்துட்டே இருந்தது. பட் டிரெக்டர் சொன்னதுனால மட்டும்தான், அவர் சொல்றாரு, அவர் ட்ரஸ்ட் பண்றாரு, நல்லதா இருக்கும் அப்படின்னு ட்ரஸ்ட் பண்ணி நான் கம்ப்ளீட்டா பண்ணேன். அதை வந்து ஆடியன்ஸ் ரெகக்னைஸ், அந்த மூக்குத்தி நல்லா இருக்குன்னு சொல்லும்போது கூட எனக்கு ஹாப்பியா இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஃபிலிம் எனக்கு கொடுத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் சாருக்கும் லெமன் லேக் கிரியேஷன்ஸ்க்கும், அதே போல நான் இந்த ஃபிலிம் பண்றதுக்கு காரணம் director Jai and writer Prabha மட்டும்தான். அவங்க அந்த கேரக்டரை நம்புனாங்க, அவங்கள நான் கம்ப்ளீட்டா ட்ரஸ்ட் பண்ணேன். எனக்கு செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது, அவங்கள நான் முழுசா ட்ரஸ்ட் பண்ணேன். ஆஹ் அதோட ரிசல்ட் தான் இப்ப எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் அவங்களுக்கு என்ன இன்ட்ரோ பண்ண பிஆர் குணாவுக்கும் நேரத்துல நான் thank பண்ணிக்கிறேன். அண்ட் படத்தோட ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னுடைய விஷஸ். இந்த படத்தை இவ்வளவு பெரிய சக்சஸ் ஃபிலிம் ஆகின மக்கள் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் அவ்வளோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்த பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றி. Thank you.